ஜேர்மன் வாழ்க்கை வந்து எப்படி இருந்தது? நீங்களா இங்கேருந்து யார் யார் வெளிநாடுகளில் எடுத்து விட்டு நீங்கள் யார் யார் எடுத்து விட்டு நீங்கள் இங்கேருந்து?
அக்காண்ட பிள்ளைகளை அத்தானே
ஆ அத்தானே. தான் வாழ்ந்த இடங்கள், போன இடங்கள். 67 வருஷத்துக்கு பிறகு வற்றாப்பளை கோயிலுக்கு போய் இங்கேருந்து எத்தனை மாட்டு போனீங்களா அங்கே?
81ஆம் ஆண்டு
டிக்கெட் அப்போ வந்து ஃப்ளைட் டிக்கெட் வந்து எவ்வளோ?
8500 ரூபா.
என்ன 500 இங்கேருந்து ஜெர்மனுக்கு போகிறதுக்கு 1.5 கோடி 2 கோடி கொடுத்தாலும் வந்து நிறைய பேர் வந்து ஏமாறுறாங்க. என்ன?
முதல் இறங்கினா மாஸ்கோவில் இறங்கினான்.
ஆ ஓகே.
டிடிஆர் என்ன செய்தாங்கன்னா, இங்கே நின்றால் நீங்கள் வேலை செய்ய மாட்டீர்கள், நீங்கள் மேற்கு ஜெர்மனி போங்கன்னு சொல்லி, நாட்டுக்கு போக போகிறீர்கள், திரும்பி போக போகிறீர்கள்னு கேட்டு நாங்கள் இல்லைன்னு சொன்னோம்.
ம் அங்கே போ. ம் ஆ
பொடியல் சொல்லி போட்டாங்க, கையெழுத்து காரணமும் வச்சிடாத
வச்சிடாத. ம்
காட்டினாண்டா உங்களை பெரிய வீடு தந்திருக்கோம்.
ஆ இப்போ வேலையெல்லாம் செய்ய வலிக்கிறீங்களானே?
ஓ
வலிக்கிட்டா பிறகு உங்களோட வாழ்க்கை வந்து அங்கே எப்படி இருந்தது?
இப்போ என்ன மறந்துட்டேன், தங்களோட காலத்தில் மறந்து மாதிரி குளிர் மழை நனைஞ்சு தூங்கி
ம் அவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்து விட்டது. நன்றி இல்லைன்றியல். ஹாய் ஹலோ வணக்கம். மற்றும் ஒரு காலனி வாயிலாக வந்து இணைஞ்சிருக்கிறோம். இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பக்கத்தில் இருக்கிறவர் எல்லாருக்குமே தெரியும். நாங்கள் ஏற்கனவே வந்து ஜெர்மனிலேருந்து அங்கே வந்திருக்கிறார். அப்போ அவர் வந்து தான் வாழ்ந்த இடங்கள், போன இடங்கள், இதுவரைக்கும் வந்து பார்க்காத இடங்களுக்கெல்லாம் வந்து தன்னை வந்து கூட்டிகிட்டு போங்க தம்பி அப்படின்னு சொல்லியிருந்தார். அப்போ நேற்றைக்கு யாழ்ப்பாணத்துலேருந்து வலிக்கிட்டு நேற்றைக்கு வந்து எங்கே வந்தாங்க? வட்டாப்புல. என்ன வட்டாப்புலைக்கு எத்தனை வருஷத்துக்கு பிறகு வந்தீங்க நாங்கள்?
மற்ற 67 வருஷம்
67 வருஷத்துக்கு பிறகு வட்டாப்புல வந்திருக்கீங்க என்ன? அப்படின்னா அங்கள வயசு, அதாவது சின்ன வயசு என்ன? சின்ன வயசு 6 வயசு.
8 வயது 6 52ஆம் ஆண்டு.
6 வயசு என்ன? 6 வயசுல வந்து சின்ன பிள்ளையா இருக்கைக்குள்ள யாரோட அப்பாவோட வந்தீங்களே?
அப்பா மாமி அப்பா
அப்பாவோட வந்து வந்திருக்கிறார். அது 67 வருஷம் என்ன? 67 வருஷத்துக்கு பிறகு வற்றாப்பளை கோயிலுக்கு போய் நேற்று நாளில் வந்து எல்லாம் முடியா எல்லாம் கும்பிட்டு வழிபட்டு வந்தார். ஓகே, நாங்கள் இப்போ நிற்கிறோம் வற்றாப்பளை. பாருங்க, வற்றாப்பளை கோயிலை பாருங்க. அப்படி எல்லாம் வந்து முதல்ல எல்லாம் வெள்ளை அடிச்சிருந்தது. இப்போ தான் வந்து எல்லாம் பெயிண்டிங் வேலையெல்லாம் வந்து நடக்குது பாருங்க. 67 வருஷத்துக்கு பிறகு என்ன?
67
67 வருஷத்துக்கு பிறகு ஐயா இன்றைய தான் வற்றாப்பளை. அடுத்து எப்போ வந்தாங்க? முதல் இதுக்கு முதல்ல எப்போ வந்தது? 67 வருஷம்னா சின்ன சின்ன
ஒரு கத்தம் ஒரு கத்த சின்ன பிள்ளை 6 வயது
6 வயது. 6 வயது வந்ததுக்கு பிறகு இப்போ தான் மாறியல்.
பான்பார்.
அப்போ யோசிச்சு பாருண்ணே.
என் மாமி இருந்த பெரியார் பஞ்சாதி மயிலின்ற பஞ்சாதி காத்த ஒரு சொந்தக்காரி.
ஆ ஆ ஆ ம் ஆ
அவருக்கு பிள்ளை இல்லை.
ஆ
அவர் பிள்ளை வேறம் கேட்டு என்னையும் கூட்டிக் கொண்டு இங்கே வந்தவ.
ம் ஆ சரி.
அப்போ நான் வந்து அப்போ முந்தி இந்த கட்டடங்கள் கோபுரங்கள் ஒன்றும் இல்லை, வெளியாக இருந்தது.
இல்லை இல்லை. ஆ ரைட். ஆ ஆ ஆ ஆ
அப்போ வற்றாப்பளை கடல் நந்தி கடல் இருக்கு அந்த முன்னுக்கு.
ம் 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 ம்
அப்போ அதை கூட்டி கொண்டு மோங்களை விட்டோம்.
ஆ
மோங்காடு தண்ணி எடுக்க கை மீன் தருது, மீன் அந்த தேரை தேரை மீன்.
கைக்கு மீன். ஆ ஆ ஆ ஆ
அப்படி
67 வருஷத்துக்கு அப்புறம் இன்றைக்கு கோயிலுக்கு போகிறேன்.
இது
பாருங்க, 67 வருஷத்துக்கு பிறகு அஞ்சில் வேலைலாம் பாருங்க. பெயிண்டிங் நல்ல வேலை படம் நடக்குது இங்கே. நல்ல இதெல்லாம் இப்போ புதுசாக கட்டிக்காங்க. அப்பா
இந்த
வட்டாப்பில் எப்படி புது பொலிவோட வருதுன்னு பாருங்க. எல்லாம் வேலையில் எல்லாம் அந்த சிலையெல்லாம் வச்சு, கண்ணகியம்மன் சிலையெல்லாம் வச்சு இதை பாருங்க. நல்ல பிரம்மாண்டமாக எல்லாம் வந்து செய்கிறாங்க. என்னண்டு?
58ஆம் ஆண்டு.
58ஆம் ஆண்டு தான் வந்தது.
ஓ, 58ஆம் ஆண்டு.
67 வருஷம் முன்னா சும்மாவா?
இந்த பொடியன்
சின்ன படியில் வந்து என்ன 6 வயசு.
ஒரு அடுத்த
ஏ அதுக்கப்புறம் நீங்கள் இங்கே யாழ்ப்பாணம் வந்தீங்களா? ஏன் வரைக்க வரையிலையோ?
எனக்கு மூட்டுகள் இல்லை. யாரை முன்னத்துக்கு போகிறோம் நாங்கள்.
வார முடி. ஆ
இங்கே போய் தான் அப்புறம் கூடி தான் பச்சா போல தூக்கி காட்டு வாசிக்கிறேன்.
சரி.
ஒட்டி சுட்டான்
ம் சரி, வாங்க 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 வாங்க, போய் அம்மாச்சா கும்பிடுங்க.
தாண்டி அம்மாச்சி கொஞ்சம் இவ்வளோ காலத்துக்கு பூரா அழைச்சிருக்கிறேன்.
அதுதான் இங்கே தெரியுது, ஒரு தெரியுது.
அதான் உங்களுக்கு இப்போ தான் அழைப்பு இருந்ததுக்கா என்ன? இல்லை 2-3 தடவை வந்துருக்கிறீங்க, ஆனால் நீங்கள் வரையிலையே.
இப்போ அளவு கிடைச்சி இப்போ வந்துருந்து வரை நாங்கள் போகிற அந்த ரூட்.
இதுதான் இந்த வெள்ளையன் பாஞ்ச ராக்கம்.
ஆ அப்புறம் இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் நாங்கள் திருகோணமலை வந்து போகிறோம். என்ன திருகோணமலை வந்து போகிறோம்.
ஓ
அங்கேயும் வந்து மூதூர், மூதூரில் வந்து அவங்க அங்கே போன இடங்கள், இருந்த இடங்கள் எல்லாம் வந்து ஒரு பார்க்குறதுக்காக வந்து இன்றைக்கு திருகோணமலை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம்.
3
அப்போ இன்றைக்கு வந்து அவங்களோட சில சில விஷயங்கள் தான் கதைக்கணும்னு சொல்லியிருந்தார். அதாவது ஜேர்மன் வாழ்க்கை வந்து எப்படி இருந்தது என்ற மாதிரியாக வந்து ஐயா வந்து நான் கேட்க போகிறோம். ஐயா இன்றைக்கு சுவாரஸ்யமாக வந்து நிறைய விஷயம் வந்து சொல்ல போகிறாரு. எப்படி இருந்த ஐயா ஜேர்மன் வாழ்க்கை? நீங்கள் இங்கே இருந்து எத்தனை ஆண்டு போனீங்களா அங்கே?
81ஆம் ஆண்டு மாசி மாதம் 16ஆம் தேதி போனான்.
ஆ ஓகே. எத்தனை வயசு நீங்கள் போயிருக்கல?
27 வயது.
27 வயசுல போனீங்க. ஓகே. இங்கேருந்து நீங்கள் ஜெர்மனுக்கு போனீங்க, என்னத்துக்காண்டி போனீங்க, ஏன் போனீங்க?
நான் இந்த உழைப்பு இதை தேடித்தான் நாங்கள் போனாங்க.
ஓகே.
போனேன்னா அதை பற்றி சொல்லக்கூடாது. அங்கே உழைக்க வந்த நான் சொன்னால் திருப்பி அனுப்பி போடுவாங்க.
ஆ ஆ ஆ ரைட் ரைட் ரைட். இப்போ நீங்கள் இங்கேருந்து போயிருக்கல, எவ்வளோ டிக்கெட்? அப்போ வந்து ஃப்ளைட் டிக்கெட் வந்து எவ்வளோ?
8500 ரூபா.
என்ன 500 இங்கேருந்து ஜெர்மனுக்கு போகிறதுக்கு?
8500 ரூபா கொடுக்க போய் டிக்கெட்டும் செய்து அதில் $160 தந்தவர் ஏஜென்சி.
ஆ ஆ யார் வந்தது? ஏஜென்ட் வந்தது. ஆ அப்போ என்ன 500 ரூபாயில போகலாம். அப்போ இப்போ கோடி கணக்கு.
கோடி.
அப்போ யோசிச்சு பாருங்க மகளே. அப்போ என்ன 500 ரூபா காசுல வந்து அங்கே போயிருக்காரு, $150 வந்து கையில் கொடுத்துருக்காங்க.
அது
இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா 1.5 கோடி 2 கோடி கொடுத்தாலும் வந்து நிறைய பேர் வந்து ஏமாறுறாங்க. என்ன அந்த விஷயம்?
இருந்தால் அது சரியாக செய்ய மாட்டாங்க.
ஆ ஓகே. இப்போ இங்கேருந்து அங்கே போய் ஃப்ளைட்டில் இறங்கிட்டீங்க.
ஓ
அங்கே முதல் நாள் வந்து எப்படி இருந்தது ஜெர்மனில் முதல் நாள்?
இவன் முதல் இறங்கினா மாஸ்கோவில் இறங்கினான்.
ஆ ஓகே.
டிடிஆர் இறங்கி அந்த பெரிய வெளி மாஸ்கோ ஏர்போர்ட் அது வந்து 8-10 பொடிகள் நடந்துறாங்க.
ஆ ஆ ஆ
அந்த நடந்து போனால் அந்த போட்டு கொண்டு போனால் கூட
ம்
ஒரு தர ராகம் படம் 80ஆம் ஆண்டு வந்த 80 வந்த படம்.
ஆ.
அந்த படத்தை எல்லாரும் பாருங்க, அது பெரிய காதல் காதல் தியேட்டர் ராஜேந்திரன் எடுத்த படம்.
ம். ஆ.
அப்போ அந்த பெல்ஸ் ஆனக்கார் பெல்ஸ் அந்த அந்த காலம் ஆனக்கால் இதோட தான் எல்லா ஜனம் வந்த ஆனக்கால் பெல்ஸு மற்ற ஷர்ட் வந்து இப்படி அந்த அந்த படத்தில் வந்த உடுப்போடு தான் நாங்கள் போனாங்க.
ம். ம். ம்.
நான் தான் போனால் குளிர் குளிர்.
சரி, அங்கே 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 போனது. சரி, சரியான உங்களுக்கு.
அப்போ இது ஒற்றைப்பட்டு இது குளிர்நாட்டில் போடுறது, அங்கே இந்த வெயில் நாட்டில் போடுறது, நாங்கள் குளிர்நாட்டில் போட எப்படி இருக்கும் என்ன குளிர்.
ஆ. ஆ. ஆ.
இப்போ அப்படியே போய் இப்போ இங்கே ஃப்ரெண்ட்ஸுங்களை ஏறிட்டோம்.
ஏறிட்டீங்க. ஆ.
நாங்கள் எங்கே போகிறோம் வாரோன்னு சொல்லி தடுமாறி கொண்டு நாங்கள் ஒரு மனுஷன் கூப்பிட்டு வெள்ளக்காரன் மனுஷி கூப்பிட்டு இதில் இருந்து இப்படி இப்படி போங்க கையால் காட்டி அப்படி கழிய பேர்லின் ஈஸ்ட் பேர்லின்
ம். ஆ. ஆ. ம். ஆ, பெர்லின். பெர்லின்ற ஒரு நகரம்.
நகரம் மேற்கு ஏமனி கிழக்கு ஏமனி.
ஆ ஆ ஆ ஆ ஆ. ம், கிழக்கு ஜெர்மனி. ஆ, ஓகே.
அதில் போய் ரங்க வெளியார் அங்கே எங்களுடைய அங்கே நிற்கிறாங்க. அந்த ரயில்வே ஸ்டேஷனில் தெரியாத போல எங்களை கூட்டி கொண்டு போகிறதுக்கு எங்களை நாங்கள் அரேஞ்ச்மெண்ட் செய்யலை, எங்களை வந்து நிற்கிறாங்க.
ஆ. ஆ. ம். ஆ.
வந்து நின்றோன்னா டக்குன்னு போலீஸார வந்தான். வந்தோடனே என்ன பின்னாடி வரணும்னு சொல்லி கூடி கடமோ அப்படி வந்து பேர்லினுக்கு ஏறி பேர்லினுக்கு வந்துட்டோம்.
ம். ம்.
வந்தால் எங்களை தெரிஞ்சாக்கண்ட வீட்டு ரூமில் கொண்டு விட்டாங்க.
ஆ, தெரிஞ்சாங்க ரூமில் கொண்டே விட்டது. ம். போன உடனே என்ன வேலை செஞ்சீங்க?
போனோடனே மேலே எங்களுக்கு தெரியல.
ஆ.
5 3 2 5 வரையும் இருக்க வேணும்.
ஆ.
இருந்து தான் அது புறம் தந்த புறம் வேலை செய்யலாம்.
ஆ, 5 வருஷமா இப்போ வேலை செய்யலையோ?
அசல் தான் நாங்கள் போனது உயிர் தஞ்சம்.
ஆ, right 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 right. Ah, right right right. அப்போ சாப்பாடுகளுக்கு இதுக்கெல்லாம் கொஞ்சம் காசுகளை வந்து என்ன மாதிரி
அதெல்லாம் பதிய பொறுங்க வரணும், அதெல்லாம் பதிய வேணும். புறம் அவங்க கூட்டி கொண்டு போய் என்ன செய்தாங்கன்னா, இங்கே நின்றால் நீங்கள் வேலை செய்ய மாட்டீர்கள், நீங்கள் மேற்கு ஏமனி போங்கன்னு சொல்லி, மேற்கு ஏமனுக்கு போங்கன்னு சொல்லி டிக்கெட்லாம் செய்து வந்து மேற்கு ஏமனுக்கு ஏற்றி விட்டது.
பதியணுமா? ம். அங்கே போங்க அப்படின்னு சொல்லி. ஆ. ம். ம். ஆ.
ஏற்றி விட்டால் நாங்கள் அப்போ ஒரு சீட்டை இருந்து போகலாது, கலாதானே போகிறோம்.
ம். ம்.
ஒரு நாள் சீட்டை இருந்து போகலாது, ட்ரெயின் சீட்டுக்குள்ளே எங்களை படுக்க சொன்னாங்க.
சரி, அப்படி நிறைய கஷ்டப்பட்டு தான் நாங்கள் போனது என்ன?
படுக்க சொல்லி பேப்பரா போட்டு சொல்லி ஃபுல்லாக அந்த போர்டரை வச்சு பிடிச்சி போட்டாங்க.
ம் ம் ம்.
அதான் மெயின், அந்த போர்டர் தான்.
ம் ம் ம்.
அதை வச்சு பிடிச்சி போட்டாங்க. பிடிச்சி போட்டு கொண்டு போனாங்க பெரிய கவுண்டருக்கு. எல்லாரும் 20-30 பேரை கொண்டு போனால் சொன்னாங்க,
ம்.
எங்கே ஏன் வந்த நீங்கள் கேட்டாங்க. நாங்கள் கையை காட்டணும். அப்போ தெரியாது ஏன் வந்த நீங்கள் என்ன பிரச்சனை,
ம் ம் ம். அதான்.
நாட்டுக்கு போக போகிறீர்கள், திரும்பி போக போகிறீர்கள்னு கேட்டு நாங்கள் இல்லைன்னு சொன்னோம்.
ம். ஆ
அப்போ அந்த போமில் அந்த இத்தனை ஒன்று எல்லாமே இருக்குது.
ஆ.
அப்போ பொடியல் சொல்லி போட்டாங்க, கையெழுத்து காரணமும் வச்சிடாத
வச்சிருவாங்க.
வச்சிடாத கதை சரி எழுதி போடுவாங்க.
வச்சா கதை சரி. ஆ, திருப்பி அனுப்பிடுவாங்க இங்கே.
ஓ எழுதி விடுவாங்க.
ஆ.
அப்புறம் திரி போடுவாங்க. அப்புறம் கரைச்சலாக போடும்.
ம்.
வந்த காசும் இல்லை,
காசும் இல்லை, அதான் அந்த காசும் இல்லையே. அப்போ எவ்வளோ கஷ்டத்துலேயும் போயிருப்பீங்க.
ஒன்றும் இல்லை, கஷ்டம். அப்போ
அப்போ எவ்வளோ பெரிய காசு அப்பமோ இல்லை?
8500 ரூபா பெரிய கஷ்டம்.
அது அப்போ பெரிய காசு இல்லை வந்தா என்ன 5 ரூபான்றது இப்போ கோடிக்கணக்கான ரூபாய்க்கு பெருமதியான காசு. அப்போ என்ன 5 ரூபான்றது?
8500 ரூபா. அப்போ காசு இல்லாமல் வந்து அந்த தோடு கூட தந்தது மாமி காட்டி.
ம் ம்
அங்கே தோட்டுக்கு பெரிய காசு தர மாட்டாங்க. அப்போ காப்போன் அரைப்போன் தோடு அரைப்போனும் போடுறே இல்லை, 2 கிராம்.
ம் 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 ம்
அப்போ அதெல்லாம் பிரித்து விட்டு செய்தான் நான் இங்கே வந்தது.
ம் ம் ம்.
வந்து இங்கே வெப்பரா போடுற பிடிச்சி கையெழுத்து வைக்க சொல்லி ஒரு அரை மணி நேரமே கிட்டாங்க.
சரி.
பேனையை தாரதும் நீட்டுறதும் புறம் எடுக்கிற மாதிரி.
ஆ. எடுக்கிறதும்.
அப்போ நாங்கள் முடியாதுன்னு சொன்னோம். பின்ன கூடி கொண்டு போய் போலீஸில் பயப்படுத்தினாங்க.
சரி, போலீஸ் இல்லை. ம்
அங்கே எழுதி போட்டு அசூலன்னு சொன்னோம். அதெல்லாம் எழுதினாங்க.
ம்
எழுதி போட்டு கொண்டு வந்து விட்டாங்க. தெரிஞ்ச வீட்டில் விட்டாங்க. தெரிஞ்ச அங்கே வீட்டில் வீடுன்னு இல்லை, ரூம் விட்டாங்க. அங்கே 2-3 நாள் நின்று தான் பிளான் போட்டது.
ம்
பிளான் போட்டு என்ன மாதிரி அசூல் அப்படின்னு சொல்லி எல்லாம் எல்லாம் நல்ல அசூல் எழுதி தந்தாங்க.
ம் ம்.
அசூல் எழுதி தந்தாங்க. இதை புண்டசத்துக்கு அனுப்பண்டு. அப்போ அவங்களே அனுப்பி நான் கொடுத்த இது வந்து ஒரு 2-3 மாதத்தால் எங்களுக்கு அச்ச பண்ணி வந்தது.
சரி.
நீங்கள் இங்கே உணாமேசன் மேற்கு மேற்கு நியமனம் போங்க போங்க சொல்லி வேண்டாம்.
மேற்கு ஜெர்மனி போங்கன்னு சொல்லி.
அங்கே கொண்டு இறக்கின அப்புறம் அதில் இருந்து அப்புறம் சிட்டி அடித்து விட்டாங்க. சிட்டி அடித்து விட்டால் அதில் உடுப்பு தந்தாங்க, சட்டி பானை தந்தாங்க, எல்லா வகையும் செய்தாங்க.
ஆ, எல்லா வசதியும் அவங்களே சேர்த்து அரசாங்கம்.
அந்த வீட்டையும் கொண்டாந்து காட்டினாங்கண்டா, உங்களை பெரிய வீடு தந்திருக்கோம் 2 பேருக்கு.
ம். ஆ ஆ ஆ.
எல்லாத்தையும் பிரித்து ரெண்டு ரெண்டாக அந்த கிரைஸு அந்த சட்டுக்கு நகர இதுகள் அடித்து அவங்களாம் அந்த இடத்தை ஒழுங்கு பண்ணணும்.
ம் ம் ம்.
அப்போ எங்கள்கிட்ட கிடக்கணும், நீ 2 பேர் அனுப்பும், 4 பேர் அனுப்பு.
ஓகே. அதுக்கு பிறகு இப்போ நீங்கள் அங்கே போய் நீங்கள் இப்போ வேலையெல்லாம் செய்ய வலிக்கிறீங்களானே, வலிக்கிட்டா பிறகு உங்களோட வாழ்க்கை வந்து அங்கே எப்படி இருந்தது?
ஓ வெளிக்கிட்ட அப்புறம் நல்ல வாழ்க்கையாக இருந்தது.
நல்ல வாழ்க்கையாக இருந்தது. உழைக்க வலிக்கிட்டா பிறகு வீடுகள் வாங்கி கார்கள் வாங்கி.
ஓ அப்படின்னு உழைக்க இயலாது.
ஆ
இந்த பொக்கெட் மணியோட வாழவும் வேலை தர மாட்டான்.
ஆ, ரைட் ரைட் ரைட். அப்புறம் நீங்கள் அங்கே நின்று இப்போ ஸ்ரீலங்காவுக்கு இப்போ எப்போ முதலாம் முறை வந்து நீங்கள்?
சரி, அங்கே இருந்தோம் 2002
ஓ, 2002லாம் வந்தது. அதுக்கு முதல் வரையில நான் அவ்வளோ வரையில அப்படியே.
வரையில் அவ்வளோ வரையில 2002 வந்தான்.
ஆ right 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 right.
பிறகு 6 மாத விசா தந்தான்.
ம். 6 மாதம் மிஸ்ஸா?
அது நிரந்தரம் மாதிரித்தான், நிரந்தரம் இல்லை, நிரந்தரம் கொண்ட மாதிரி தான் இருந்தானே.
ம்
6 மாதம் விசா, 6 மாதம் விசா தந்தான்.
ம் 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 ம்
பிறகு சென்டோப்புன்னு சொல்லி கொடு கூப்பிட்டாங்க.
ம். சரி.
கொடு கூப்பிட பிறகு நான் கொடுத்த சேல்ஸ்மேனும் சரி, நான் கொடுத்த பயமுகப்பாடும் சரி அச்சப்படிட்டான் புத்தகத்துக்கு.
ம் ம் ம்
83ஆம் ஆண்டு 84ஆம் ஆண்டு வெள்ளெடுக்கிற இந்த நேற்று சொன்னேன் ட்ரக்கெல்லாம் அடித்த அந்த
ம் ம். ஆ right right.
காலகட்டம் அந்த தேவரேசன் அதெல்லாம் கொளுத்தினாங்க அந்த இதில்.
ம். இப்போ 2002 பிறகு அந்த அதுக்கு பிறகு தான் திருமணங்கள் எல்லாம்.
அதுக்கு முதல் திருமணம் கட்டிட 3 புள்ளியோடு தான் போனான்.
ஆ, அதுக்கு பிறகு கட்டுவீங்க திருமணம். ஆ, அப்போ நீங்கள் சொல்லியிருந்தீங்களா அப்பா இறந்தது கூட நான் இங்கே வரையில ஊருக்குன்னு சொல்லி.
வரையிலையோ நம்பரே இல்லையோ
ஆ, அப்போ நீங்கள் அங்கே மாட்டுப்பட்டீங்க, அங்கேருந்து இங்கே வரையில அப்பா இறந்தது கூட வரையில போச்சு என்ன?
வரையில வரையில. ஓ அப்பா இருந்த வரையிலாவது என்னடா இந்த அசூர் இது முடியல எங்களை அச்ச போனேல.
Right right right. ஆ
பிறகு 84ஆம் ஆண்டு சொன்ன பிறகு 84ஆம் ஆண்டு எனக்கு புத்தகத்தை அச்ச பண்ணிட்டாங்க. இந்த நாட்டு உரிமை 2 விசாவுக்கு அந்த புத்தகம் தந்த உடனே அது பிறகு நாங்கள் வீர ரை பண்ணலாம்.
ஆ வேலைக்கு. இப்போ அதுக்கு பிறகு இப்போ நீங்கள் கல்யாணங்கள்லாம் கட்டி இப்போ ஒய்ஃபை எப்போ வெளிநாட்டுக்கெல்லாம் கூப்பிட்டு ஜெர்மனில் கூப்பிட்டு?
அப்புறம் புத்தகம் தந்த பிறகு தந்து ரெண்டு ரெண்டு வேலைகள் வந்து பெருசாக வேலை செய்யல, இல்லிக்கல் வேலை அதில் செய்கிறது.
ஆ ஆ ஆ ஆ
அப்புறம் முன்சல் பண்ணி அரசாங்கத்தின் இதுக்குள்ளே போட்டேன் நான்.
போட்டு நீங்கள்.
உடனே இல்லை சலுகைகள் அரசாங்கம் இத்தனை புள்ளிகள்னு சொல்லி புறா ஆந்திராக்கு பொம்பளைகளை வந்து செய்து இந்த அடுத்தது சத்திய கடதாசி எல்லாம் முடிச்சு எல்லாம் டாக்குமெண்ட்ஸ் ஆக்கி கொண்டு போய் எம்பசியில் கொடுக்க சொன்னான்.
ஆ ரைட்டு. கொடுக்க சொன்னேன்.
எம்பசியில் கொடுத்து ஒரு கிழமையால் வந்து மறு வந்துட்டு அடிச்ச பண்ணியாச்சு embassy.
ஆ right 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 right.
அப்புறம் அந்த ஏஜென்சி என்ன அனுப்பின ஏஜென்சி தான் பேர் காட்டி ஒன்று அவன் நல்லா செய்தவன்.
ம்.
காலத்தில் ஆக்களை அனுப்பி பிரச்சனை பட்டு இந்த அந்த புத்தகங்களை அந்த இதெல்லாம் கொடுக்கல.
ஆ
கொடுக்காதபடியே தான் அவ்வளோ காலம் 7-8 வருஷம் ஈடுபட்டது.
எழுபட்டது.
அதை தருவான் தருவான் தருவான்.
அப்புறம் நீங்கள் இங்கேருந்து யார் யார் வெளிநாடுகளில் எடுத்து விட்டு நீங்கள் யார் யார் எடுத்து விட்டு நீங்கள் இங்கேருந்து?
அக்காண்ட புள்ளிகளை அத்தானை மற்றது அக்காண்ட புள்ளிகளை எல்லாரும்
ஆ அத்தானே எல்லாரும் எடுத்து எடுத்து விட்டுட்டீங்களா? அதான் நல்ல முயற்சி என்ன அது.
9 பேரை நான் சௌரங்களை கூப்பிட்டு விட்டது.
எடுத்து விட்டு எடுத்து விட்டது.
மற்ற அத்தானை எல்லாரும் எந்த சொந்த காசில் அவ தங்களோட காசில் ஒரு வரையில.
ஆ ஆ ரைட் ரைட் ரைட். ஆ
இப்போ என்ன மறந்துட்டேன், தங்களோட காசில் மறந்துட்ட மாதிரி.
இப்போ இல்லை வேணே.
எங்கே என்னென்னு நான் ஒரு தான் நான் மாமனாக இருந்தேன்.
ஆ
நான் தான் வந்து உழைச்சி இந்த நாட்டில் குளிர் மழை நனைஞ்சு தோஞ்சி
ம் அவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்து விட்டது. நன்றி இல்லைன்றீர்கள். ஆ நன்றி இல்லை.
நன்றி இல்லை, நன்றி இல்லை.
ஆ எல்லாரோட வாழ்க்கையிலே வந்து ஒரு பக்கம் இருக்கு வேணே.
எனக்கு இந்த நாட்டில் வந்து எல்லா வசதியும் கொடுத்த உடனே அதை கண்ணை மறைச்சி போடுது.
கொடுத்த உடனே மறைக்குது.
இவன் யாரண்ட மாதிரி பணம் பணம் தான் எல்லாம் கொடுத்து காசு பணங்கள் உடுப்புகள் வந்த உடனே
ம் பணம் பணம் கண்ணை மறைக்கிற மாதிரி தான் பணம் தான். ம் இப்போ எத்தனை பேர் பேர பிள்ளை எல்லாம் எத்தனை பேர் உங்களோட?
9 பேரை பிள்ளைகள்
9 பேர பிள்ளைகள். ஆ எல்லாமே வளர்ந்துருப்பீமே.
எல்லாம் 14 வயது
ஆ பேர பிள்ளைகளை பற்றி சொல்லுங்க, என்னென்ன செய்யணும் அங்கே?
பேர பிள்ளைகள். பேரன் 26 வயது, அவன் போலீஸாக இருக்கிறான் ஜேர்மனில் போலீஸ், ஜேர்மனில் போலீஸ்,
ஆ எங்க? ஏர்மேல ஏர்மேல போலீஸ். ஆ இங்கே போலீஸ் ஏர்மேல படிச்சு அங்கே போலீஸாக இருக்கார்.
அங்கே போலீஸாக இருக்கான்.
ஆ மற்ற பேர பிள்ளைகள்?
மற்ற வேறு பிள்ளைகள் அவள் நீத்தா டாக்டர்
ஆ ஆ ஆ டாக்டர்.
செய்கிறாள், டாக்டர்.
ஆ அடுத்தது
மற்றவள் அவளும் டாக்டர், டாக்டர் தான் படிக்கிறான், மசாஜ் செய்கிறார் இந்த இதுக்கு.
சரி அப்போ ஓ ஆ ரைட் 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 ரைட். நல்ல விஷயம், நல்ல விஷயம்.
சரி.
அப்போ ம் ம்
ஓ மற்றது இவையெல்லாம் வந்துட்டேன்னு சொல்லி எங்களுக்கு ஒரு இன மாற்று மாறுபாடாக மாறுபட்டு பள்ளிக்கூடத்தை சேர்க்கிறோம். வேறு ஒரு இனத்தை சேர்த்து படிக்க பண்ண போகிறோம்.
ம் ம்
படிக்க போனால் அந்த வேறு மொழிகளில் போய் கெட்டு போடுங்கள்.
ம்
அதுக்காக நான் கரும்பு பிறகு எந்த கையால் செய்து நான் வீட்டில் ஆக்களை கூப்பிட்டு படிப்பிச்சேன்.
ஆ ஆ படிப்பிச்ச நீங்கள் தமிழெல்லாம் காய்க்கணும் ஓடிவா?
படிப்பிச்சு அதே கையாலையில்
ஆ
வேறு சிட்டு பாட்டு படிக்கிற சிட்டு இயக்கத்துக்கு அவற்றை தமிழ் வந்து படிப்பிச்சவர் ஒரு டீச்சர் மேர்.
ஆ ஆ ஆ ம் ம் ம்
அப்படி கன ஆக்கள் வந்து வந்து படிப்பிச்சு அந்த படிப்புன்ற தமிழுக்கு அவர் விரும்பல.
இங்கே பேர பிள்ளைகள் இங்கே யாழ்ப்பாணம் இங்கே வர இல்லையா? இலங்கை இன்னும் ஒருக்கா வந்தது.
ஒருக்கா வந்தவர்
ஆ அப்போ தமிழ் கொஞ்சம் கொஞ்சம் கதைக்கணும் கதைக்கணுமா?
கொஞ்சம் கொஞ்சம் தெரியும்.
அப்போ அங்கேயே பிறந்து வளர்ந்தபடியா அந்த அப்படியே.
பிரச்சனைண்டா எங்களுடைய இதையும் கையாளலாம்.
ஆ
இதுதான் முக்கியம். தாய்மொழி.
தாய்மொழி தான் முக்கியமோ?
தேப்பனோட பிள்ளைகள் கதையை தெரிய வேணும்.
ஆ
தேப்பனுக்கு பிள்ளைகள் தேப்பனோட கதை, தேப்பனுக்கு பிள்ளைகளுக்கு கதை ஒன்றுமே இல்லை.
ம் ம்
என்னென்று கேட்டால் வரும் பண்ணுங்கள் ஏன் சென்றது வேற வரும் பசி சென்றில் ஒரு அடிக்கிற சொல்லு மாதிரி தேப்பனை பார்த்து இப்படி ஒரு கேள்வி நாங்கள் கேட்டாங்க.
ம் ம்
என்ன என்ன கேட்கிறாங்க?
இப்போ இப்போ எப்படி உங்களுக்கு அரசாங்கம் வந்து உங்களுக்கு என்ன ஹெல்ப் எல்லாம் பண்ணுது இப்போ சலுகைகள்?
எனக்கு அந்த காலம் துவக்கமே எனக்கு அரசாங்க உதவிகள் தான்.
ம் ஆ
நான் ரெண்டு இந்த புத்தகம் அச்ச பண்ண அப்புறம் ஸ்டட் பியில் அந்த இல்லை சம்பளம் அரசாங்க வேலை முனிசிபல் வேலை
ம் ஆ சரி
அரசாங்க வேலை
முழுக்க முழுக்க சலுகைகள் இருக்கு என்ன? இப்போ நீங்கள் ஓய்வு தானே இப்போ என்ன?
இப்போ பென்ஷன் ஒரு எடுத்துட்டேன் பென்ஷன்.
ஆ பென்ஷன் தானே என்ன? ஆ
அப்படி கன இதுகள் இருக்குது.
ம் அப்போ இப்போ இங்கேருந்து வெளிநாடுகளுக்கு போகிற ஆட்களுக்கு என்ன சொல்கிறீர்கள்?
என்ன
வெளிநாடுக்கு போகிற நினைக்கிற ஆட்களுக்கு, அங்கே இருக்கிற ஆட்களுக்கு.
உழைக்கத்தானே வரும், ரெண்டு பக்கம் போகணும்னு சொல்லுவேன்.
ம் ம்
இல்லை அவைக்கு அவை தடை செய்யலாம். நாங்கள் என் வறுமை நாடு, எங்கள் நாடு
ம். இப்போ நீங்கள் வெள்ளத்துறையில் பொலிகண்டியில் உங்களுடைய அப்பா, இப்போ உங்களுடைய அப்பா தான் உங்களுக்கு ஒரு அடையாளம்.
அடையாளம்.
எல்லாருக்குமே வந்து ஒரு அப்பா தான் ஒரு அடையாளம். உங்களுடைய அப்பான்ற அடையாளம் என்ன?
அப்ப அடையாளம் என்னென்னா 48ஆம் ஆண்டு மாமி ஊடி வந்தவா.
ம்.
மாமி ஊடியா அதை ஆரம்பத்தில் சொல்ல வேணும். எங்கட அடிக்க கொடியெல்லாம் கோப்பை கோப்பை இருந்து அதை அந்த காலத்து அப்பான்ற தேப்பன், அதை பூட்டன் செம்பீரன்னு சொல்கிறோம்.
ஆ. ம்.
வானங்கள் செய்கிறது முத்த ஒளி
நீங்கள் அந்த வெடியல் செய்கிற அதேனா? அப்போ அப்பா என்னன்னு சொல்கிறது அங்கே?
கந்தையாண்டில் முடியாத கந்தையாண்ட
வெடிகார கந்தையா? ஆ, right right. வெடிகார கந்தையாண்டா அங்கே எல்லாருக்கும் ஃபேமஸ்.
அன்றைக்கு அதுதான் சொன்னேன்.
ஆ, right right right.
படிச்ச கந்தையாண்ட வீடு என்றால் எங்கள் மானிப்பாயிலையோ அளவட்டிலையோ அந்த பஸ்குள்ள இருந்தாலும் உடனே கொண்டு வந்து வீட்டை கொண்டு வந்து இறக்குவாங்க.
ஆ ஆ. உடனே அங்கே வந்து இறக்குவினோம்.
இப்படி தொழில்கள் செய்து எல்லாம் கூடு கூடு குடும்பம். அப்பா 90 பேரை தோட்டம் அப்பா அம்மா செய்தவர்.
கூட்டு குடும்பம். ம்
8ஆம் ஆண்டு நாங்கள் ஆச்சி அப்பா சீனி அப்போ அப்படின்னு தம்பியார் அவர் திருக்கண காபரில் வேலை செய்தவர். அவர் தனியாங்காட்டி லீவில் வந்து நின்ற அப்புறம் எங்களை கூட்டிக் கொண்டு முத்தத்தில் முரசு வேன் ஒழுங்கு பண்ணி கூட்டிக் கொண்டு
ம். அப்போ அதான் பழைய கார்கள் என்ன வேறுகள்.
லண்டன்காரன் முரசு வேன்.
ஆ. இப்போ நீங்கள் போயக்கில் இருந்த ஜெர்மனுக்கு இப்போ எல்லாம் எப்படி இருக்கு? எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கா? அப்படி மாற்றங்கள் நிறைய இருக்கா?
மாற்றங்கள் என்ன விஞ்ஞானம் வளர்ந்துட்டு விஞ்ஞானம்
இப்போ நான் கேட்குறேன்னு சொல்லிச்சுன்னா, இப்போ எங்கட இலங்கையை வந்து முதல் இருந்ததுக்கு இப்போ இவ்வளோ மாற்றங்கள் இருக்கு சொல்லுங்க பாப்போம். கொழும்பெல்லாம் இவ்வளோ மாற்றம், அதே மாதிரி
மாற்றங்கள் வந்தது, மக்கள் ஒழுங்கு இல்லை,
ஒழுங்கு இல்லை. ஏன் அப்படி சொல்றீங்க? என்ன ஒழுங்கு இல்லைன்னா என்னது?
சட்டத்துக்கு கட்டுப்படுது இல்லை.
ஆ, ரைட்டு.
சட்டம் இது சட்டம் லோ.
எல்லாம் சட்டம் தானே, என்ன எல்லாத்தையும் சட்டம் தான் இருக்குதானே.
அப்போ லைன் இல்லாமல் கார் வழி போட்டு அவன் பிடிச்சோன்னா அவனை தள்ளி இழுத்து போட்டு ஓட முடியுமே. அப்படித்தான் இங்கே நடக்குது.
ம்.
அதை அடி
இப்போ என்ன இப்போ அங்கே வீட்டான் இருக்கிறது அப்படியே?
இப்போ வீட்டை இருப்பேன், வெளியால் போவேன்.
ஆ.
கார் வந்து ஒன்று 5 வருஷமாக இல்லை ஓடையில்
ஓடையில் எங்க எல்லாம் கொஞ்சம் எல்லாம் வந்துட்டுன்னு.
எல்லாம் வந்துட்டுது.
ம்
கார் இல்லைன்னு இல்லை, கார் இல்லாமல் பழைய மாடல் கார் தான், 8-10 வருஷம் பழசு கார்.
ம் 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 ம். ஆனால் இப்போ அங்கே வெளிநாடுகளில் வந்து கூட அந்த வயது கூடின ஆட்கள் வந்து இப்போ இன்னும் நிறைய பேர் இருக்கிறாங்க. என்ன கூட ஆரோக்கியமாக இருக்கிறவங்களும் இருக்காங்க.
இதுக்கு வருத்தம்.
நல்ல இதாக. நீங்கள் கொஞ்சம் சாப்பாடுகளை குறைச்சிட்டீங்க இவ்வளோ.
சாப்பாட்டை தான் சாப்பாட்டை குறைச்சி போட்டேன்.
ஆ.
கவலை எல்லாம் எல்லாம் பிரச்சனை தான்.
கவலையா மனக்கவலைகள் வந்தாலும் வருத்தம் இருந்தானே.
இப்படி பெற்ற தாய்க்கு நான் கொள்ளி வைக்கிறேன். நான் ஒரு பொடியன் தான்.
அப்பாவையும் பார்க்கல.
அப்பா நான் பார்க்கல. அம்மாவுக்கு
அப்போ நீங்கள் வெளிநாட்டு கேட்கல, வெளிநாட்டு கேட்க அவங்க மோசம் போயிட்டாங்க ரெண்டு பேரும் அப்படியா?
ஓ அம்மா அம்மா
அப்போ அவங்கள வந்து பார்க்கல. ஆ ரைட் ரைட்.
அம்மா அம்மா வந்து 2008ஆம் ஆண்டு செத்தவா.
ஆ
அப்பா வந்து 83ஆம் ஆண்டு செத்தவர்.
83 அப்பா போல.
உண்டு. நான் ஒரு ஒரு பிள்ளை தான்.
ஆ right right.
அப்போ ஒரு பிள்ளை வந்து அம்மாவுக்கு அப்பாவுக்கு பிறந்து பிறந்து செய்த ஆம்பளை பிள்ளை செத்தது. அப்போ என்னில் சரியான பாசம்
ஒரே ஒரு புள்ள வெளிநாட்டு போனதால அப்பா அம்மாவும் பார்க்க முடியாது போச்சு என்ன.
பார்க்க முடியாது போச்சு. அப்பா அம்மா அப்படித்தான் என்னை வளர்த்த. அப்போ
அவையெல்லாம் உங்களை கஷ்டப்பட்டு வெளிநாட்டுக்கு அனுப்பினது.
ஓ ஓ எல்லாம் சேர்ந்து தான். நான் தான் எந்த முயற்சி அவன் ஒரு அவன் எங்கே போகிறேன்னு வாரன்டே தெரியும். இப்போ இங்கே வந்தவன்
சரி சரி, இப்படித்தான் நாங்கள் இடைக்கே இருக்கா எங்களோட கொஞ்சம் வெளிநாட்டு வாழ்க்கையில பற்றி சுமார் அப்படியெல்லாம் போனவர் என்ன மாதிரின்னு சொல்லி கதைப்போம்னு சொல்லி தான் இருந்தது. அவர் கொஞ்சம் நிறைய நேரம் இல்லை இருக்கிறாரு. அப்போ நாங்கள் வலிக்கிடு வந்து இந்த திருகோணமலைக்கு போகணும்.
இதை முடிச்சு விடுவோம்.
ஆ என்னண்டு?
நான் என்ன வளர்த்த வளர்ப்பு, நான் ஒரு படியன்.
ம் ம்
அப்போ தவமாக இருந்து தான் பெற்றவர்.
அது சரி.
பெற்று வளர்த்து சென்னை ஒரு விவரம் பிடிப்பார்.
ஆ
விவரம் பிடிச்சி 48ஆம் ஆண்டு வந்து தான் மந்திரங்கள் இது படித்தார். காத்தவராயர் கோயில் வரலாறு மாமா கொடுத்தவர்.
ம் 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 ம்
நான் அது தர மாட்டேன், நீ இந்த வேலையில் பாருன்னு சொல்லி மாமி அடிபட்டு விட எடுத்து அந்த புத்தகங்களை வேண்டினார். வேண்டி வளர்த்து பிறகு எனக்கு நேர்த்தி வச்சு காவடி எடுத்த எங்களோட பேச்சியம்மன் கோயிலில் கோப்பாயிலிருந்து பேச்சியம்மன் கோயிலில் இருந்து சென்னதிக்கு காவடி காவடி சரியான நோன்பு விதரம் இருந்து என்னை வளர்த்து எடுத்தவர்.
எல்லாருடைய பக்கங்கள்லையும் கவலைகள் எல்லாம் இருக்குது. இப்போ நிறைய பேர் வந்து இப்போ எல்லாம் வரம் கேட்டு தவம் கேட்டு போடுறேன்னு சொல்லுவாங்க உள்ளே. இப்போ நானும் வந்து நாலாவது பிள்ளை.
ஆ
இப்போ நான் மூத்த பிள்ளை தான், ஆனால் நாலாவது பிள்ளை.
ஆ ஆ
சரியா? அப்படி எல்லாருடைய பக்கங்கள்லையும் நிறைய விஷயம் இருக்குது. அங்கள் வந்து ஒவ்வொரு இடங்களையும் உழவரம் மறக்காம ஒவ்வொரு இடங்களையும் இந்த நாங்கள் இப்படி போனாங்க, இப்படி வந்த நாங்கள், இந்த இடத்துல வந்து தொழிலுக்கு வந்தாங்க, இந்த இடத்துல வந்து அப்பா அம்மா அவங்களை வந்து கூட்டிகிட்டு போனவன். வெட்டா பிள்ளைக்கு அப்பா சின்ன வயதில் வந்தது 67 வருஷம் கழிச்சு கோயிலுக்கு வரேன்னு சொல்லி சொன்னா அவ்வளோ ஒரு அவ்வளோ காலம் அவங்களால் வரலாம் போச்சு என்ன. இப்போ இப்படித்தான் வந்து இந்த வெளிநாட்டு வாழ்க்கை வந்து இப்படித்தான் இருக்குது. அங்கோட வந்து ஒரு கொஞ்ச நேரம் கதைக்கு கிடைச்சது உண்மையிலேயே ஒரு சந்தோஷமான ஒரு விடயம்.
அப்போ
பாப்போம், இன்னொரு காணொலி வாயிலாக வந்து சந்திப்போம் என்ன. Okay okay.
okay Okay, நன்றி. சரி.